Welcome back my channel. நான் உங்கள் தரணி. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா சென்னை சிட்டியில் ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் வீட்டு மனை தாங்க நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுவும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியான வீட்டு மனைங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனா உங்கள் நண்பனாக நினச்சி மறக்காமல் நம்ம CHENNAI DREAMLAND சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றா இருந்து இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். சென்னையுடைய நுழைவு வாயிலுன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைடெக் சிட்டி அப்படின்றது இன்னொரு பக்கமும் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்குங்க. அப்படி என்ன ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரிங்க. கூடுவாஞ்சேரியில் தான் நம்மளுடைய நியூ ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுவும் டுடே தான் லான்ச் ஆச்சு, சரிங்களா? ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட்டுக்கும் ஓஎம்ஆர் கனெக்ட் ஆகக்கூடிய நெல்லிக்குப்பம் ஹை ரோட்டில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அஸ்தினாபுரம் கீழூர் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை நீங்கள் வீடு கட்டிட்டு போகலாம்னா தாராளமாக வீடு கட்டிட்டு போகலாம். ஏன்னா வீடு கட்டிட்டு போகிற அத்தனை வசதியுமே நம்ம ஃபர்ஸ்ட் அப்பா சைட்டுக்குள்ளே பண்ணி வச்சிருக்கோம். சைட்டுக்குள்ளே தார் ரோடு போட்டிருக்கோம். சைட்டை சுற்றி கேட்டட் கம்யூனிட்டியாகவே அமைச்சு கொடுத்துருக்கோம். சைட்டுக்குள்ளே இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ வாட்டர் கனெக்ஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்க போகிறோம். பார்க்கு விட்டுருக்கோம். எல்லா வசதியுமே நம்ம சைட்டுக்குள்ளே பண்ணி வச்சிருக்குங்க, சரிங்களா? அது இல்லாமல் சைட்டு வந்து ஊரு ஒட்டின மாதிரி இருக்கு. ஸ்டேட் ஹைவே கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 100-150 மீட்டர் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு சைட்டு இருக்கிற லொக்கேஷன் சொல்லிட்டேன். இந்த சைட்டு யார் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறுவனம் Thanigai estate and construction private limited தான் இந்த சைட்டை நியூவாக போட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. சென்னையில் 36 வருடமாக ரியல் எஸ்டேட்டில் நம்பர் 1 பண்ணிட்டு இருக்காங்க. 150 ப்ராஜெக்ட் மேலே சென்னை மக்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்காங்க. 2 lakhs மேலே சாட்டிஸ்ஃபை கஸ்டமர் இவங்க கிட்ட இருக்காங்க, சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு லைஃப் டைம் கேரண்டின்றதும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இவங்களை போடுற ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு முடிச்சிருவாங்க எப்போ போட்டாலுமே, சரிங்களா? ஸோ கல்வி ஆஃபீஸை பற்றி சொல்லிட்டேன், சைட்டு இருக்கிற லொக்கேஷனை பற்றி சொல்லிட்டேன். இந்த சைட்டை வாங்கினா உங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட்லாம் இருக்குன்றத நான் A to Z வரையும் சொல்கிறேங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 15 நிமிட பயணத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் முருகன் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஓஎம்ஆர் கனெக்டிவிட்டி ஆகக்கூடிய ரோடெலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த சைட்டு அக்சசபிள் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் சைட்டு தான். உங்களுக்கு சூப்பரான சைட்டு. ஓஎம்ஆர் ஜிஎஸ்டிக்கு கனெக்ட் ஆகக்கூடிய மெயின் ரோட்டில் நெல்லிக்குப்பம் ரோட்ல இந்த சைட் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த சைட்டுக்குள்ள வீடு கட்டிட்டு போனால் நம்ம குழந்தைங்க படிக்கிறது கல்வி நிறுவனம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா Sri Sai Sathya medical college and ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் அப்போலோ காலேஜ் நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. வேலம்மாள் எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல்லாம் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் பார் ஒரு 5 to 10 minutes accessible பண்ணுற தொலைவில் தாங்க இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிடிஎஸ் சென்னை பட்டினம் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பின்னாடி ஜஸ்ட் பார் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டர்லா சொல்லிட்டு குயின்ஸ்லாண்ட் மாதிரியான ஒரு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே 490 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்துடைய மதிப்பு வேற மாதிரி ஆயிடும் இன்னும் ஒரு 2 வருஷத்துலங்க. ஏன்னா OMR connectivity ஆகக்கூடிய ரோடுன்றதால நிறைய IT companies இந்த ரூட்ல பிளான் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ அதனால உங்க குழந்தைங்களுக்கு சின்னதாவது ஒரு பிளாட்டை இதுல வாங்கி வச்சிருங்க, சரிங்களா? ஸோ இதுல போட்டுக்கிற ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா இது அதிகமான பிரைஸும் கிடையாது, கம்மியான பிரைஸும் கிடையாதுங்க. கரெக்டான பிரைஸ்ல நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ சைட் லான்ச்சிங் ஆஃபர் வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது அதுவும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 2575 ரூபா மட்டும்தாங்க வரும். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கு, ரெரா அப்ரூவ்டு இருக்கு, கிளியர் டைட்டில் கிளியர் டாக்குமெண்ட்டோடு இருக்குங்க. ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் வரையும் பிரித்து வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 75 ஏக்கரா சைட்டுங்க, பெரிய டவுன்ஷிப்பு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற வாடிக்கையாளர் உங்கள் friends and family relative share பண்ணுங்க. கூடுவாஞ்சேரியில் இடம் தேடுறவங்களுக்கு மேலும் தகவலுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.